வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோயில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் மற்றும் உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. கோயில் பிரகாரத்தில் உள்ள செப்பு கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்தனர். மேலதாளம் இசைக்க கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. மகா தீபாரதனை காட்டப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். ஏற்பாடுகளை கோயில் தக்கார் அருள்முருகன் மற்றும் கோயில் இணை ஆணையர் ஞானசேகரன் குழுவினர் செய்தனர். திரளான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க முருகனை தரிசித்து மனம் உருகினர்.
மேல சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? மேல எல்லா பாட்டும் சூப்பரா வாசிக்காங்க பாத்தீங்களா?
அகில இந்திய செசின்கான் இசின் ரியோ கராத்தே சங்கம் சார்பில் தேசிய அளவிலான ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி மதுரை பசுமலை மன்னர் கல்லூரியில் நடைபெற்றது. அகில இந்திய செசின்கான் இசின் ரியோ கராத்தே சங்கத்தின் தேசிய செயலாளர் ரென்சி செல்வகுமார் தலைமை வகித்தார். போட்டியை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க தலைவர் கதிரவன், கராத்தே மாஸ்டர்கள் செல்வகுமார், சக்திவேல், செல்லப்பாண்டியன் உள்ளிட்டோர் துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் தமிழ்நாடு, கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்றனர். பல்வேறு பிரிவுகளில் நடந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள், கோப்பைகள் மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டன. அகில இந்திய தலைமை பயிற்சியாளர் கோஷி சக்திவேல், தஞ்சாவூர் செல்லப்பாண்டியன், நடிகர் கராத்தே ராஜா உள்ளிட்டோர் நடுவர்களாக செயல்பட்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை தலைவர் ஸ்டார் குரு, பாஜக விளையாட்டு பிரிவு மாநில செயலாளர் தமிழ்சங்கு உள்ளிட்டோர் பரிசுகள் மற்றும் சான்றுகளை வழங்கினர். இந்துக்களின் முக்கிய பண்டிகையான கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு தஞ்சாவூர் மேலவீதி தேரடி பகுதியில் கோகுலாஷ்டமி உரியடி திருவிழா கோலாகலமாக துவங்கியது. கிருஷ்ண பெருமானின் உருவப்படம் வைத்து சிறப்பு அலங்காரம் செய்தனர். வெண்ணெய், சீடை, முறுக்கு, அவல், அதிரசம் மற்றும் பழ வகைகள் வைத்து பூஜை செய்து தீபாரதனை காட்டப்பட்டது. மேலதாளம் இசைக்க ருக்மணி திருக்கல்யாண ஹரிகதை பாராயணம் நடைபெற்றது. நான்கு நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் பூச்சொரிதல், கோ பூஜை மற்றும் உரியடி நடைபெறும். ஏற்பாடுகளை விழா குழு தலைவர் கோபால் குழுவினர் செய்தனர். திரளான பக்தர்கள் ஹரே கிருஷ்ணா கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்து மனமுருகினர்.
பிரதாபகாய மகாதி பூஜாங்காரகாமி யேவம் வேதாம் யோபாமாஜகனம் வேதா பிரணதோஸ்மி விநாயக ஹஸ்திமுக கஜமுகவக்த்ரம் கிரிஜாபுத்ர பரகிருத பரசும் கங்கணபாணி கபலித பத்மருணோ சுரபதி வஞ்சம் சுந்தாலம் ஹர ஹர சிவசுத கணபதி மபஜம் ஹர ஹர சிவ சுரபதேன மகாப்ரோதே சர்வம் ஜகதே. அக்னேः நமோ வதம் வைஸ்ரவணாய குர்மகே சமேகா மாங்கா மகாமாதனஸ்யோः காமேஸ்வரோः வைஸ்ரவணோ ததாது குபேராஜ வைஸ்ரவணாய மகாராஜா.